எல்லா புகழும் முருகருக்கே. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு. இவ்வளோதான் சேல் பண்ணோம், இவ்வளோதான் ஸ்டாக் எடுத்தோனே இல்லைங்க. எவ்வளோ எடுத்தாலும் டக்கு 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 டக்குன்னு சேல் ஆயிடுது. எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் பிரித்து செக் பண்ணிட்டு குவாலிட்டிலாம் பார்த்து செல்ஃபில் அடுக்கி வைப்பாங்க. அப்பாடா நிறைய இருக்கு, ஓகே நான் யாருக்கும் அவுட் ஆஃப் ஸ்டாக் சொல்ல வேணாம் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். மறுநாள் பார்த்தா அதில் சுத்தமாக இருக்காது, அவ்வளோ சேல்ஸ் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது ஐம்பது நூறு அதான் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரம் பீஸ் வாரம் வாரம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வாங்கி ரீசேலும் பண்ணுறாங்க, வாங்கி திரும்ப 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 சேல் பண்ணுறாங்க, கிஃப்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குவாலிட்டியாக இருக்கிறதால தான் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆவாங்க. நல்ல வெயிட்டாக நல்லா கனமாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் போட்டிருக்கும், இன்னொரு பக்கம் பட்டை போட்டிருக்கும், ஆறு முகம் இருக்கும். நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போட, துவரம்பருப்பு தீபம் போட, சாதாரணமாக டெய்லி விளக்கேற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது வந்து ரொம்ப முருகர் பிடிக்கும், கடவுள் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கிஃப்ட்டை விட வேறு பெஸ்ட்டான கிஃப்ட் எதுவுமே இருக்காது. ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த சூப்பரான குவாலிட்டியான ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு உடனே போய் புக் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.